வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group four Tamil அலகு ஏழில் அறநூல் தொடர்பான செய்திகளில் எட்டாவது அறநூலான ஏலாதி பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஏழு அறநூல்கள் வந்து நடத்தியிருக்கோம். அதுக்கான book material video plus oneliner video plus இருபது அதிகாரங்கள் திருக்குறள் அதையும் நடத்தியிருக்கோம். எல்லாத்துக்குமான வீடியோ பதிவு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அந்த எல்லாத்துக்குமான oneliner P D F plus book material P D F வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து நம்ம Telegram Channel link கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணி படிங்க. இப்போ வந்து இந்த ஏலாதி அறநூலை பற்றி பார்த்துடலாம். ஓகேவா? ஏலாதி அறநூல் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, ஆறு மருந்து பொருட்களால் ஆனது இந்த ஏலாதி. ஏலாதினா ஏழு நினச்சிடக்கூடாது, ஆறு மருந்து பொருட்களால் ஆனது இந்த ஏலாதி. ஓகேவா? அது என்னென்னன்றதை பின்னாடி பார்ப்போம். இதனை இயற்றியவர் வந்து கனி மேதாவியார். இவருக்கு வந்து இன்னொரு பெயருக்கு கனி மேதையர். ஓகேவா? ஏலாதி வந்து தமிழ் புக்கில் வந்து ஒரே ஒரு பாடல் தான் வந்து கவர் ஆகுது. இதை மட்டும் படித்தா போதும். ப்ளஸ் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து oneliner material வீடியோ போடுவேன், அதையும் படிச்சிட்டிங்கன்னா வந்து ஏலாதி வந்து கம்ப்ளீட்டட், வேறு எதுவும் நீங்கள் படிக்க தேவையில்ல. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாடல் பாருங்கள். வணங்கி வழியொழுகி மாண்டா சொல் கொண்டு, பிறருக்கு பணிந்து நல்வழியில் நடந்து மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். எல்லாத்துக்கும் ப பணிந்து நல்வழியில் வந்து நடந்து மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை வந்து நம்ம பின்பற்றணும். நெக்ஸ்ட்டு, நுணங்கிய நூல் நோக்கி, நுட்பமான நூல்களை வந்து ஆராய வேண்டும். அவை இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பிறருக்கு பணிந்து நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்கள் பலவற்றை ஆராய்ந்தும் அவற்றின்படி நடக்கின்ற அரசன் பழியில்லாய் மன்னனாய் நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான். அதான் வந்து இதுக்கான மீனிங். இந்த நூல்படி அவன் வந்து பழியில்லா மன்னனாக வாழ்வான். அப்போ வந்து என்ன நடக்கும்னா, அந்த நூல்களே அவனை போற்றும்படி அவன் வந்து வாழ்ந்து காட்டுவான் அப்படின்னு வந்து கனிமேதாவியர் வந்து சொல்கிறாரு. சொற்பொருள் பாருங்க. வணங்கினா பணிந்து, மாண்டார்னா வந்து மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள், நோக்கினா வந்து ஆராய்ந்து. ஓகே, இந்த இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பினங்கள்லாம் நான் வந்து இலக்கண கிளாஸ் வர்றப்ப கண்டிப்பாக வந்து நடத்துகிறேன். ஓகே, ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியர். இவருக்கு கனி மேதையர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். இதுக்கு முன்னாடி நம்ம சிறுபஞ்சம்பூலம் பார்த்தோம். அதில் வந்து காரியாசானும் கனி மேதாவியரும் ஒரு சாலை மாணவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நோட் பண்ணிக்கோங்க. சமண சமயத்திற்குரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். இந்த கனிமேதாவியர் வந்து சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை, கொல்லாமைனா வந்து திருடாமல் இருக்கிறது அப்படின்ற ஒரு உன்னதமான அறக்கருத்துக்களை வந்து ஏலாதியில் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாராமா. இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். கணிமேதாவியர் வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஏலாதியோட நூல் குறிப்பு பார்ப்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஏலாதியும் ஒன்று. இந்நூல் சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. நோட் பண்ணிக்கோங்க, எண்பத்தி ஒன்று எயிட்டி ஒன் வெண்பாக்களை கொண்டுள்ளது. நான்கடியில் ஆறு அறக்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. நோட் பண்ணுங்க, நாலு அடியில் வந்து ஆறு அறக்கருத்துக்களை வந்து இந்த நூல் வந்து சொல்லுது. ஓகே, நெக்ஸ்ட், இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது. கொஷின் கேட்பாங்க, எந்த நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது? ஸ்ட்ரைக் ஆகணும், டக்கு ஸ்ட்ரைக் ஆகணும், ஏலாதி. ஓகே, இந்த ஏலாதின்னு சொல்கிறோம், ஆறு அறக்கருத்துக்கள் சொல்கிறோம். அப்போ இந்த ஏலாதி வந்து எந்த மருந்து பொருட்களால் ஆனதுன்னா ஆறு மருந்து பொருட்களால் ஆனது. அது எந்தெந்த மருந்து பொருட்கள் இந்த நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏ ஆறு வந்துருச்சா, ஆகிய மருந்து பொருட்களுக்கு ஏலாதி என்பது பெயர். ஓகே, இம்மருந்து வந்து மக்கள் வந்து சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து உடற்பிணி வந்து போகும். அதுபோல் இந்நூலை கற்பவருக்கு, ஏலாதி நூலை கற்பவருக்கு அறியாமை அகற்றும், அவரோட அறியாமை வந்து நீங்கிவிடும். இந்நூலின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் நமக்கு பாடமாக அமைந்துள்ளது. இப்போ இதோட புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாமா? புக் பேக் கொஸ்டின் பாருங்கள். ஏலாதி டேஷ் நூல்கள் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கனிமேதாவியரின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. மருந்து பொருள்களில் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள் பாருங்களேன். திரிகடுகம் மருந்து நூலால் ஆனது, ஏலாதியும் மருந்து நூல்களால் ஆனது. உரிய எழுத்துக்களை தேர்ந்தெடு. நூல் குண்டியில் வரும், நோக்கி வாள் சிறப்பியில் வரும், நுனித்து மூணு சுழினி வந்து வரும் நுனித்து. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் ஏலாதியோட Book material வந்து பார்த்தாச்சு. ஒரே ஒரு பாடல் தான், அதுவும் பழைய புத்தகத்தில் கவர் ஆகுது. நான் வந்து நடத்திட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இந்த Book material பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் போயிட்டு கீ செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நடத்தின வீடியோஸ், நாலடியார், நான்மணிக்கடிகை, அறமொழி, அறநூல்கள், திருக்குறள்கள் எல்லா வீடியோவும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும். நம்ம எல்லாத்துக்குமான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோ முடியிறப்ப நம்ம வந்து நம்ம Telegram channel வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் வந்து நம்ம Telegram சேனலை வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இன்னும் ஒரே ஒரு அறநூல் தான் இருக்குது, அது வந்து ஔவையார் பாடல்கள். அதை மட்டும் பார்த்துட்டோம்னா ஆனால் அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து முடிஞ்சிடும். அதுலேருந்து நமக்கு மூன்று கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.